தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Trichy பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் இரட்டை இலை சின்னத்திலே அமோகமான வெற்றியை தரணும். அது இரண்டாவது நம்பர் பட்டன். அந்த இரண்டாவது நம்பர் பட்டனுக்கு கருப்பையா அவர்களுக்கு வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இங்க என்னை வரவே நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும் தாய்க்குலங்களுக்கும் மகளிர் அணியை சேர்ந்தவர்களுக்கும் என் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாகவும் எனது சார்பாகவும் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாகனத்துக்கு முன் அமைந்து உட்கார்ந்திருக்கிற சகோதரர் அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இன்றைய விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் சசிகுமார் அவர்களுக்கும், கார்த்திகேயன் அவர்களுக்கும், நம்மளது ஜாகீர் அவர்களுக்கும் அனைத்து நன்றிகளையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமானதொரு தேர்தல் என்பதை நீங்க யாருமே மறந்துவிடக் கூடாது. இரண்டாயிரத்தி பதினொன்னிலே அம்மாவும் கேப்டனும் அமைத்த வெற்றி கூட்டணியை போல இந்த முறை அண்ணன் பழனிசுவாமி அவர்களும் இந்த பிரேமலதாவும் அமைத்த இந்த கூட்டணியும் மகத்தான கூட்டணி என்பதை இந்த தேர்தல்கள் முடிவுகள் வரும் பொழுது நிச்சயமாக நிரூபிக்கணும்னு கேட்டுக்கிறேன். வெற்றி வெற்றி, கருப்பையாவின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒரு வெற்றி. ஏன் இதை சொல்றேன்னா, தொகுதிக்கு வருவதற்கு முன்னே நான் கேட்டேன், கருப்பையாவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. உங்கள் குரலாக டெல்லியிலே போய் அவர் குரல் ஒலிக்க நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக கூட்டணி தர்மத்தை மதிச்சு மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த எல்லோரும் ஒன்றாக இணைந்து கூட்டணி தர்மத்தை கடைபிடித்து நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுத்து நாளை சரித்திரம் படைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் எல்லாருக்குமே நான் சொல்றேன். நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தால் உறுதியாக உங்களுக்கு என்னெல்லாம் வாக்குறுதிகளை செய்வார் என்பதை இன்னைக்கு நான் சொல்றேன். அதுல மிக மிக முக்கியமானது வந்து இங்க காவேரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை வந்து அண்ணன் எடப்பாடியார் காலத்திலே கொண்டு வந்தாங்க. திமுக வந்து எனக்கு அந்த திட்டத்தை கிடப்பிலே போட்டிருக்காங்க. கருப்பையா ஜெயிச்சு வந்த உடனே இருபத்தி ஆறில் நம்ம ஆட்சி அமைந்த உடனே உறுதியாக அந்த திட்டத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக தொகுதிகளாக இதை மாற்றுவோம் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அதே போல புதுக்கோட்டை நகரம் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கான எந்த விதமான முன்னேற்பாடுகள் இல்லாமல், எந்தவித டெவலப்மெண்டே இல்லாம ஒரு மாநகராட்சியா இருக்கு. பனிரெண்டு ஊராட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இன்றைக்கு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதை நம்பி வாழ்கின்ற பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வறுமையை அது கொடுத்திருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் நான் உறுதியா சொல்றேன், நமக்கு ஒரு கருப்பையா வெற்றி பெற்றவுடன் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை உறுதியாக அனைத்து பெண்களுக்கும் கொண்டு வந்து அனைத்து கிராமங்களிலே இருக்கின்ற தாய்க்குலங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். அதே மாதிரி புதுக்கோட்டை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, கந்தர்வ கோட்டை பகுதியில இருந்து இங்க முந்திரி விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால முந்திரி தொழிற்சாலையும் ஆலங்குடி பகுதியில பூ விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால சென்ட் ஃபேக்டரியும் வேணும்னு பல ஆண்டுகளாக நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க. இப்போ அமைச்சர் விஜயபாஸ்கரும் இந்த விராலி மலையில இருக்காரு. நம்ம வெற்றி வேட்பாளர் கருப்பையா அவர்களுமே இன்னைக்கு ஜெயிச்சு வந்தா மத்திய மாநில அரசுகளின் நிதியை கொண்டு இங்க இந்த இரண்டு தொழிற்சாலைகளையும் கொண்டு வந்து படித்த படிக்காத இளைஞர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பை நிச்சயமாக நாங்கள் உருவாக்கி கொடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த மாவட்டத்துல இரண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. ஒருத்தர் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மற்றொருவர் பார்த்தா மெய்யநாதன். ஆனா இந்த இரண்டு பேரும் மக்களுக்கு ஏதாவது செய்தார்களா? ஜெயிச்சு வந்த பிறகு மக்களை வந்து சந்தித்தார்களா? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் சமமா தருவோம்னு சொன்னாங்களே, தந்தாங்களா? அனைத்து இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை தருவோம் சொன்னாங்களே, தந்தார்களா? இன்னைக்கு மின் கட்டண உயர்வு உங்களுக்கு சந்தோஷமா? சொத்து வரி உயர்வு சந்தோஷமா? இந்த ஆட்சி உங்களுக்கு சந்தோஷமா? இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கஞ்சா விற்பனை ஆகுது, அது உங்க எல்லாருக்கும் நிம்மதியா? இன்னைக்கு தெருவுக்கு பத்து டாஸ்மாக் கடைகள் இருக்கு, அது எல்லாம் இந்த நாட்டுக்கு தேவையா?
சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கே, இது கேள்விக்குறியா இல்லையா? எல்லா பகுதியிலும் பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கிறதே, இதை நாம் வேடிக்கை பார்க்கலாமா? இது அத்தனையும் நாம் மாற்ற வேண்டும் என்றால் அண்ணன் எடப்பாடியார் சொல்வது போல ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கு வாய்ப்பை கொடுப்போம் என்று இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது நடக்கிறது பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நமது வேட்பாளர் கருப்பையா அவர்கள் நிச்சயமாக படித்தவர், இளைஞர், சுறுசுறுப்பானவர். விஜயபாஸ்கர் அவர்களுக்கு வலது கரமாகவே இருந்து இன்றைக்கு தொகுதி முழுக்க மக்களுக்கு பரிச்சயமானவர். அவருக்கு நீங்க வாய்ப்பு தரும் பொழுது சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் இணைந்து நம்ம மக்களுக்கு எல்லா திட்டத்தையுமே உறுதியாக கொண்டு வர முடியும் என்பதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கேப்டன் எப்பவுமே சொல்வார், முடியும் என்பது முட்டாளுக்கான முடியாது என்பது முட்டாளுக்கான வார்த்தை, முடியும் என்பதுதான் கேப்டனுடைய வார்த்தை என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இது சாதாரண கூட்டணி இல்லை. இந்த கூட்டணி நான் திருச்சியிலேயே பேசினது போல மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோட புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் என்ற மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு ஒரு அமோகமான வெற்றியை இந்த தேர்தலிலே நாம் அமைக்க வேண்டும். அண்ணன் எடப்பாடியாரோடு நான் பேசி நிச்சயமாக இந்த கூட்டணிக்கு நம்ம மாபெரும் வெற்றி கூட்டணியை இன்னைக்கு அமைச்சிருக்கோம். கூட்டணி தர்மத்தை எல்லாரும் மதிச்சு நடந்தால் இன்னைக்கு நம்மளை எதிர்த்து போட்டியிடுபவர்கள் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் மறந்துடக்கூடாது. மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்காங்க. அவங்க நினைச்சா என்ன வேணாலும் செய்வாங்க. அதனால பத்தொன்பதாம் தேதி காலையிலேயே அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று முதல் வாக்காக உங்கள் வாக்குகளை கருப்பையா அவர்களுக்கு இரண்டாம் பட்டன் இரட்டை இலை சின்னத்திற்கு தந்து மகத்தான வெற்றியை தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன். கொஞ்சம் கால தாமதமா நீங்க போனா கூட உடனே கள்ள ஓட்ட போட்டு ஏமாத்திடுவானுங்க இந்த திமுக பசங்க. அதனாலதான் சொல்றேன், காலையில விடிஞ்ச உடனே என்ன வேலை இருந்தாலும் காலையிலே அவங்கவுங்க கட்சி வேஷ்டி துண்டை போட்டு கடமையை, ஜனநாயக கடமையை நாம் ஆற்ற காலையிலேயே போய் உங்களுடைய பொன்னான வாக்குகளை சகோதரர் கருப்பையா அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே இரண்டாவது நம்பர் பட்டனுக்கு கொடுத்து மகத்தான வெற்றியை தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குறுதிகளையும் உறுதியாக அவர் செய்வார். உங்கள் குரலாக டெல்லியில் அவர் குரல் ஒலிக்க நீங்கள் அவருக்கு வாய்ப்பு தரணும் சொல்லி இந்த நேரத்தில் உங்க எல்லாரையுமே பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீர்களா? மகத்தான வெற்றியை கருப்பையாவுக்கு தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? இரண்டாவது நம்பர் பட்டனுக்கு வெற்றியை தருவீர்களா? உங்கள் குரலாக டெல்லியில் அவரை ஒலிக்க செய்வீர்களா? உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற அவருக்கு வாய்ப்பு தருவீர்களா? ஏன் இதை சொல்றேன்னா, இந்த கூட்டணி ஒரு மகத்தான கூட்டணி என்பதை இப்போ நம்ம தொடங்கி வரப்போகின்ற உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தல் என்று அனைத்து தேர்தலிலும் மகத்தான வெற்றியை நாம் பெற வேண்டும். அதற்கு இந்த பாராளுமன்ற தேர்தலை பிள்ளையார் சொல்லி போட்டு இன்னைக்கே நம்ம அதை ஆரம்பிக்கிறோம். அதனால இப்ப இருந்து கருப்பையாவை உங்க பொறுப்புல விட்டுட்டு போறேன். மகத்தான வெற்றியை கொடுத்து வெற்றி விழாவிலே உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நீங்கள் தரணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கருப்பையா நம்ம ஊரு கருப்பையா அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நான் சொல்றேன், நிச்சயமாக உங்கள் குரலாக டெல்லியிலே எதிரொலிக்கணும், வெற்றி பெற வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். ஆமா, வெற்றி உறுதி, வெற்றி உறுதி. அதுக்குதான் நான் சொல்றேன் கண்டிப்பாக. ஏன்னா கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் எங்கும் வராம இருந்தேன். ஆனா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாற்பது தொகுதிக்கும் எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி எல்லா தொகுதிக்கும் நீங்க வரணுமா அப்படின்னு கேட்டார். அண்ணனுடைய வார்த்தையை நான் வந்து மதித்து இன்றைக்கு நாற்பது தொகுதிகளுக்கும் நேரடியாக வந்து எல்லா வாக்காளர்களுக்காகவே நான் வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன். கேப்டன் மகன் விஜய பிரபாகரன் இன்னைக்கு விருதுநகர்ல போட்டியிடுகிறார். ஆனா ஆமா இல்ல, எல்லாரும் என்கிட்ட என்ன சொன்னாங்க, விஜய பிரபாகருக்கு நீங்க போய் ஒரு ஒரு வாரமாவது வேலை பார்க்கணும்னு சொன்னாங்க. நான் என்ன தெரியுமா சொன்னேன், எனக்கு நாற்பது பிள்ளைகளுமே என் பிள்ளைங்க தான், நாற்பது தொகுதிகளுமே நம்ம தொகுதி தான். தலைவர் எப்பவுமே எனக்கு சொல்லுவார், ஊரார் பிள்ளைய ஊட்டி விழுத்தா தான் பிள்ளை தானா வளரும் சொல்வார். அதனால கேப்டன் புள்ள அவரு உங்களுடைய இளைஞர், உங்களுடைய கேப்டன் புள்ள, மக்கள் நிச்சயம் அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க.
வெற்றி, வெற்றி. அந்த வெற்றியும் சரி, நமது நாற்பது தொகுதி வெற்றியும் சரி, உங்களுக்கான வெற்றி என்பதை நீங்க யாரும் மறந்துடக்கூடாது. ஏன் நான் இதை அடிக்கடி சொல்றேன்னா, இந்த கூட்டணி சாதாரணம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஒரு ராசியான கூட்டணி, வெற்றி கூட்டணி, நேச்சுரல் அலையன்ஸ் அப்படின்றத சொல்றேன். இரண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கேப்டனும் அமைச்ச கூட்டணி சரித்திர வரலாற்று வெற்றியை பெற்ற ஒரு கூட்டணி. ஏன்னா அவங்க யார்? ஜெயா. கேப்டன் யார்? விஜயா. ஜெயாவும் விஜயாவும் அமைத்து மகத்தான ஒரு வெற்றியை அமைச்சாங்க. இன்னைக்கு இருபத்தி நாலுல அண்ணன் பழனிசுவாமி அவர்களும் பிரேமலதாவும் அதே மாதிரி ஒரு கூட்டணியை அமைச்சிருக்கோம். வருங்காலத்துல இதுவும் மகத்தான கூட்டணி என்பதை உறுதியாக நிறைவேற்றுவோம். அதனாலதான் நான் சொல்றேன், கூட்டணி தர்மத்தை மதிப்போம். நாலு, இன்னைக்கு நாலே கட்சி இருக்க, எப்படி ஜெயிப்பீங்கன்னு பத்திரிகைக்காரங்க எல்லாம் என்கிட்ட கேக்குறாங்க. அவர்கள் கிட்ட சொன்னது, எதிரணியில இருக்கிறவங்க ஏழு பேரா பத்து பேரான்றது முக்கியம் இல்ல, நாலே பேர் இருந்தாலும் எது பலம் வாய்ந்த கூட்டணி, எது மக்கள் விரும்பும் கூட்டணி, எது தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி என்பதுதான் முக்கியம். ஏன்னா அதிமுக நாலு எழுத்து, தேமுதிக நாலு எழுத்து, எஸ்டிபிஐ நாலு எழுத்து, நாம் அமைச்சிருக்கும் கூட்டணியும் நாலு. தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் நான்கு என்பதை நிச்சயமாக ஒரு சரித்திர வெற்றியை நாம் படைக்கணும். என் அன்பு தாய் குலங்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெண்ணாக இருந்து நான் சொல்றேன், ஒரு பெண்ணின் கஷ்டத்தை ஒரு பெண்ணு தான் உணர முடியும். என்றைக்கும் கேப்டன் இருந்த வரைக்கும் அவரை நான் பார்த்துக்கிட்டேன். இன்னைக்கு உங்களுக்காக உழைக்க, மக்களை தங்க தட்டில் வைத்து தாலாட்ட உங்களுக்காக என்னையும் எங்க கட்சியினரையும் விட்டு போயிருக்கார். வாழ்ந்த காலம் இனிமேல் உங்களுக்காக வாழ்வேன், மக்களுக்காக வாழ்வேன். தலைவர் சொன்ன அந்த பாதையிலே பயணிப்போம். நிச்சயமாக ஒரு நேர்மையான நல்லதொரு ஆட்சியை அண்ணன் எடப்பாடியாரோடு இணைந்து நிச்சயமாக உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். எனவே புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் அனைவருக்கும் உணவளிச்சவங்க. அவர் வந்து மதிய உணவு திட்டத்தை கொடுத்தாரு, அம்மா வந்து அம்மா உணவகத்தை கொடுத்தாங்க. நம்ம கேப்டன் தினந்தோறும் வருபவர்களுக்கு சாப்பாடை போட்டு அன்னதான பிரபுவாகவே வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள். அதனால இந்த மூன்று தலைவர்களுமே தமிழ்நாட்டுக்கு முக்கியமான தலைவர்கள், மக்களை நேர்வழிப்படுத்தியவர்கள், நல்வழிப்படுத்தியவர்கள், கட்சியை ராணுவ கட்டுப்பாட்டுக்கு இணையாக கொண்டு அவர்கள். அதனாலதான் சொல்றேன், மூணு பேருமே திரையுலகிலிருந்து அரசியலுக்கு வந்தாங்க. மூன்று பேருடைய மறைவு பாருங்க டிசம்பர் மாதத்திலேயே நடந்திருக்கு. இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் இது எந்த அளவு ஒரு ஒற்றுமையை அந்த மூன்று தலைவர்களுக்குள்ள இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த கூட்டணி மக்கள் விரும்பும் கூட்டணி என்பது தெள்ள தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்கனியாக இன்னைக்கு மக்களே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வெற்றி கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. பத்தொன்பதாம் தேதி எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. ரெண்டாவது நம்பர் பட்டன் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு மகத்தான வெற்றியை தரணும். இப்ப நான் கேட்கிறேன், ஒரு சொல்லுங்க, நம்ம வேட்பாளர் பேர் என்ன? அவருடைய வெற்றி சின்னம் என்ன? எத்தனாவது நம்பர் பட்டன்? எப்ப போய் ஓட்டு போடணும்? என்னைக்கு ரிசல்ட்? அது வரைக்கும் யாரும் தூங்காதீங்க. இன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி அஞ்சு மணிக்கு எல்லாரும் சீல் வச்சு அனைத்து பாக்ஸும் கரெக்டா ஒரு இடத்துல போய் சேர்ந்துருச்சா செக் பண்ணி பூட்டி சீல் வச்ச பிறகு அங்கிருந்து கிளம்பி வாங்க. ஏன்னா என்ன வேணாலும் செய்வாங்க. இன்னைக்கு மத்திய மாநில அரசுகளை விடக்கூடாது, விடக்கூடாது. இந்த கூட்டணி சாதாரண கூட்டணி அல்ல. பணங்காட்டு நரிகள் இல்ல இந்த சலசலப்புகளுக்கெல்லாம் அஞ்சுவதற்கு என்பதை நீங்கள் பாடமாக அவர்களுக்கு புகட்டணும்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கிறேன். நாலாம் தேதி வருகின்ற தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்க வேண்டும். இன்னைக்கு மோடிஜி அவர்களுக்கே இன்னைக்கு மெஜாரிட்டியோட ஜெயிப்பாரா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா நானூறு கிட்ட ஜெயிச்சாதான் அவர் ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் இருநூறு இடங்கள் தான் வெற்றி பெறுவார் என்று கருத்து கணிப்புகள் சொல்லுது. அதனால சொல்றேன், இன்னைக்கு நம்ம எம்பிக்கள்லாம் ஜெயிச்சா நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு வேண்டிய எல்லா திட்டங்களையும் நிச்சயமாக பேசி நம்மளால கொண்டு வர முடியும். நல்ல வாய்ப்பு இருக்கு, இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. சிந்திங்கள். கடவுள் ஆறறிவு படித்தது சிந்திப்பதற்காக. அதுவும் இன்னைக்கு புதுக்கோட்டை மக்கள் உங்களுக்கு சிந்திக்க தெரியும். நல்லபடியாக சிந்திச்சு உங்கள் வாக்குகளை, பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே தந்து மகத்தான வெற்றியை தந்து கருப்பையா அவர்கள் வெற்றி பெற்று விட்டார் என்ற செய்தியை தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன்.